கவிதையின் தலைப்பு தோழா வாழ்வை முத்தமிட கற்றுக்கொள். நதி மணலை முத்தமிட்டு புவியை தழுவிய போது மழை வந்தது, மண் நறுமணம் தந்தது. நதி மணலை முத்தமிட்டு புவியை தழுவிய போது மழை வந்தது, மண் நறுமணம் தந்தது. பேரழகே மௌனத்தை கண்டேன் உன் விழியில், நீ பேச மறுத்தாய் மொழியில். இதழில் மலரும் புன்னகை என் மனதை கவர்ந்து அன்பை சொல்லியது. பேரழகே மௌனத்தை கண்டேன் உன் விழியில், நீ பேச மறுத்தாய் மொழியில். இதழில் மலரும் புன்னகை என் மனதை கவர்ந்து அன்பை சொல்லியது. துயரங்களை நீ மறைத்த போதும் சுமைகளை நெஞ்சம் தாங்குகிறதே, விழிகளில் கண்ணீர் தேங்குகிறது. சுமைகளை நீ மறைத்த போதும், துயரங்களை நீ மறைத்த போதும், துயரங்களை நீ மறைத்த போதும் சுமைகளை உன் நெஞ்சம் தாங்குகிறதே, விழிகளில் கண்ணீர் தேங்குகிறது. மௌனத்தை கலைத்து துன்பத்தை எதிர்த்து அன்பை உணர்த்து. உன் மௌனத்தை கலைத்து துன்பத்தை எதிர்த்து அன்பை உணர்த்து. விழியால் சொல்லிவிடு வாழ்வின் இலக்கணத்தை கன்னித்தமிழ் மொழியால். விழியால் சொல்லிவிடு வாழ்வின் இலக்கணத்தை கன்னித்தமிழ் மொழியால். கனவுகள் கலைந்து போனதால், காதலில் மனம் தொலைந்து போனதால், மறந்து போன காதலை தாளாட்டிய மனமே அன்பை சுவைத்தாயா, கண்ணீரை தந்த காதலால் மனம் தவித்தாயா. கனவுகள் கலைந்து போனதால், காதலில் மனம் தொலைந்து போனதால், மறந்து போன காதலை தாளாட்டிய மனமே அன்பை சுவைத்தாயா, கண்ணீரை தந்த காதலால் மனம் தவித்தாயா. காதல் தோல்வியை தந்த போதும் கண்ணீர் சிந்துவதை விட்டுவிடு, மல்லிகை நறுமணத்தை முத்தமிடு. காதல் தோல்வியை தந்த போதும் கண்ணீர் சிந்துவதை விட்டுவிடு, மல்லிகை நறுமணத்தை முத்தமிடு. பூந்தென்றல் வருகை தந்தால் புவி குளிரும், பெண் மனதை நீ உணர்ந்தால் உன் வாழ்வு மலரும். பூந்தென்றல் வருகை தந்தால் புவி குளிரும், பெண் மனதை நீ உணர்ந்தால் உன் வாழ்வு மலரும். வாழ்வை பூந்தென்றல் வருகை தந்தால் புவி குளிரும், பெண் மனதை நீ உணர்ந்தால் உன் வாழ்வு மலரும். கனவுகள் கலைந்து போனாலும் மனம் சரிந்து போகாமல் தோழா வாழ்வை முத்தமிட கற்றுக்கொள். கனவுகள் கலைந்து போனாலும் மனம் சரிந்து போகாமல் வாழ்வை முத்தமிட கற்றுக்கொள். திருக்குறளின் பாடல்.
வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். கொள்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். கொள்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். உடைத்தம் வலியாரின் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். உடைத்தம் வலியாரின் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை விரைந்தான் விரைந்து கெடும். பிலிப்சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்த பெயின். பிலிப்பை சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்த பெயின். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிருக்கு இறுதி ஆகிவிடும். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிருக்கு இறுதி ஆகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவெட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. ஆகாறு அகலா வெட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாதாகி தோன்றிக் கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாதாகி தோன்றிக் கெடும். உளவரை ஒப்புரவு, உளவரை ஒப்புரவு ஆண்மை. உளவரை தூக்காத ஒப்புரவு ஆண்மை வளவரை வல்லை கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவு ஆண்மை வளவரை வல்லை கெடும். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோமு அவர்களுக்கும் நன்றி.